யுடிஐ முருகன் யூடியூப் சேனல் சார்பாக யூடியூப் வாயிலாக மக்களை சந்திக்கிறோம். இன்று விருத்தாசலம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை விசிட் போகிறோம். பொதுமக்கள் வாய்மொழி கம்ப்ளைண்டாக எங்கள்கிட்ட வந்து கொடுக்கலாம். வியாபாரிகள், பொதுமக்கள், ஓட்டுநர்கள், உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் துணிச்சலாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் எங்களுடைய லட்சியம் யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா நிறையா இது பண்ணி போட்டிருக்கலாம். யூடியூப்பை வந்து நாங்கள் வந்து ஒரு பேஸ்மெண்ட்டமாக அதை யூஸ் பண்ணுறோம். லஞ்ச ஒழிப்பு சங்கங்கிறது இந்த இந்தியாவை வல்லரசாக ஆக்கிறது, லஞ்சங்கிற ஒரு புற்றுநோயை அடியோடு அழிக்கிறது. நிறைய பேர் முடியாதுன்னு சவால் விடுறாங்க. இதை அழிச்சு காட்டுறது தான் நம்மளுடைய லட்சியம். நமக்கு பின்னாடி 41 பேர் இராணுவ அதிகாரிகள், மிலிட்ரியில் ரொம்ப திறமையானவங்க, ஜெனரல், சிபிஐ ஸ்பெஷல் யூனிட்ல வந்து பெரிய ஆளுங்க, ரிட்டையர்மெண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், சில நாட்டு வெளி மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்காங்க. எந்த விதமான பயமும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய உரிமையை நீங்கள் கேட்கலாம், எங்கள்கிட்ட சொல்லலாம். உங்கள் சார்பாக நாங்கள் கேட்குறோம். எங்களுடைய லட்சியம் வந்து 50 வருஷத்துல செய்ய வேண்டிய சாதனையை 5 வருஷத்துல செய்து முடிக்கணும். இதனால உயிருக்கு உயிர் பயங்கிறது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நல்லது செஞ்சோம்னா சின்னதா போய் சுண்டெலியை பிடிச்சா பெருசாலி வரும், வெள்ளெலி வரும், இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும். நாங்கள் வந்து பெருசா அடிக்கிறோம். ஒரே விஷயம் சொல்றோம், மக்கள் வந்து சிந்திக்கணும். லஞ்ச ஒழிப்பு துறையே வந்து பிடிச்சாலும் லஞ்சம் வாங்குறவங்கள கையுங்காலமா ஒருத்தவர் மட்டும் தான் பிடிக்க முடியும். ஆனா நாங்க இறங்கி சீக்கிரட் ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஒரு காவல் நிலையத்துல வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா மக்களை ஒரு 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போறோம், அந்த மொத்த காவல் நிலையத்தையும் அப்படியே தூக்கிடுவோம். ஏன்னு கேட்டா ஒரு காவல் நிலையத்துல துணிஞ்சு பொதுமக்களிடம் 50,000 ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து அதுன்னு செய்யறாங்கன்னா அது ஒரு ஆள் மட்டும் செய்ய முடியாது. ஒரு எஸ்ஏஓ இன்ஸ்பெக்டர் தனிப்பட்ட முறையில செய்யவே முடியாது. நாங்க அடிக்கிற அடி மொத்தமா கூண்டோட மொத்தமா முடிச்சிருவோம். ரவுடிகளை ஒன்றும் செய்ய மாட்டோம். ரவுடிங்கிறவன் வந்து சாயம் பூசுறவன், அவங்க இவங்களாம் வந்து உருவாக்குறவங்க.
மொத்தமா என்ன சொல்றேன்னா, பொதுமக்களை அச்சுறுத்தியோ ஒரு பதவியில இருக்கிறத பயமுறுத்தியோ எந்த வித தவறும் செய்யக்கூடாது. இனி வரவங்க, எங்க உயிர் போனா பரவாயில்ல, பின்னாடி வர்றவங்க செய்யக்கூடாதுங்கிறதுனாலதான் இந்த தமிழ்நாடு முழுவதும் நகைக்கடன் தள்ளுபடி. அந்த நகைக்கடன் தள்ளுபடியில யார் யாரெல்லாம் சாப்பிட்டாங்களோ சரி, அது அவங்க ஆர்ஐ, தாசில்தாரு, கலெக்டர்லாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடத்துல தவறு நடந்திருக்கு. இந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் வந்து அப்படியே அவங்க பேரை போட்டு ஊரை போட்டு மொத்தமா வேட்டு அடிக்கிறோம். ஏன்னா பின்னாடி வரவன் அதை செய்ய மாட்டான். இதுதான் லஞ்சத்தை ஒழிக்கிறது. யார் கேட்பா மக்களுக்காக? சொல்லுங்கம்மா, சிந்திச்சு பாருங்க. நம்ம யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா இன்னைக்கு சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் ஓடிட்டாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்கன்னா, நம்ம நல்லது செய்யும் போது நிறைய தடைகள்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இனி வந்து அடிக்க போற ஆப்ரேஷன் பயங்கர சீக்ரெட் ஆப்ரேஷன். ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையே வந்தா ஒரு ஆளை தான் பிடிக்கும். அவர் வாங்குற பணம் ஒரு ஆளுக்கு மட்டுமா கொடுக்குறாரு? சிந்திச்சு பார்க்கணும் நீதிபதியும். நாங்க பிடிக்கிறது நீதித்துறை வரைக்கும் அடிக்கிறோம். ஐயா, லஞ்சம் வாங்குறவங்கள கோச்ச கூடாது. அடிச்சா அவன் சாம்ராஜ்யமா அழிஞ்சிடணும். பிடிச்சா மொத்த கூண்டோட பிடிச்சிடணும். சும்மா போய் ஆர்ஐயை பிடிச்சேன், தாசில்தாரை பிடிச்சேன், அதை பிடிச்சேன், இவரை பிடிச்சேன், எஸ்பியை பிடிச்சேன், இன்ஸ்பெக்டரை பிடிச்சேங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா கதை. இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இதை நல்லா வந்து சீரும் சிறப்புமா பண்ணணும். சிபிஐ ஸ்பெஷல் யூனிட்டுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியும் ஒவ்வொரு எஸ்ஐல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாமே இராணுவம் மாதிரி இருக்கணும். இராணுவத்துல எப்படி வந்து நாட்டை காப்பாத்துறாங்களோ அவங்கெல்லாம் லஞ்சம் வாங்கினா நாடு நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, நான் இருப்பேனா, என்ன ஆகும் நிலைமை, எப்படி ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒரே விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதிகாரியும் தெரிஞ்சுங்க, யார் வேணாலும் தெரிஞ்சுங்க. ஐயா, எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்க சிறப்பா செய்யறோம். 10 கோடிலாம் வாங்கிட்டு வெளியில ஓடிடுங்கன்னாங்க. இருப்பனா இதுக்கு சமம்னு சொல்லியாச்சு. இந்த டயலாக் தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். மக்களுக்கும் போர் அடிச்சிடும். ஒரு அதிகாரிக்கு வந்து நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. சில மக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு கூட வந்து பெண்கள்லாம் வந்து ஒரு கூலி வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்த முடியாம இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நிறைய லஞ்சம் லாவணியம் வந்து வாங்குது. அரசாங்கத்துக்கும் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, நிறைய அந்த ஹெல்மெட் போடக்கூடாது அது இதுன்னு சொல்லி நிறைய சட்டத்தை போட்டிருக்கீங்க ஐயா. இந்த சட்டம் போட்டவருக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்துல லோக்கல்ல போறவனை ஹெல்மெட்டு போடு, அது போடு, இது போடுன்னு வதைக்க கூடாது. அவன் ஹைவேல போறவனை நீங்க பிடிக்கலாம். ஏன் நாங்க யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம். பிரதமரை கூட கேள்வி கேட்கலாம், பிரதமருடைய இதை கூட நம்ம பண்ணலாம், ஜனாதிபதியை கேள்வி கேட்கலாம், யாரை வேணாலும் கேட்க முடியும். ஒரே ஒரு இது காவல்துறையில பண்ருட்டியில வந்து எனக்கு வருத்தத்தக்க ஒரு இதுனா, ஒரு டிராபிக் போலீஸ் ஒருத்தர் அலௌன்ஸ் பண்றாரு. ரொம்ப மனசு எனக்கு ரத்தம் கொதிச்சிருச்சு யூடிஐ முருகனுக்கு. அவர் கண்டிப்பா தூக்கிடுவோம், அவரை விட போறதில்ல. என்ன அலௌன்ஸ் பண்றாரு?
ஹலோ, எல்லாரும் கவனிங்க, டிராஃபிக்ல வந்துட்டு இருக்கீங்க. நீங்க யாராவது தவறுதலா வந்து டிராஃபிக்கை மீறி போயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு ஃபைன் போட்டுருங்கிறாரு. ஒவ்வொரு அதிகாரிக்கும் சொல்றேன், ஒவ்வொரு இதுக்கும் சொல்றேன், நீங்க ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கலன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு நான் யூடியூப் முருகன் ஃபைன் போட்டேன்னா அடிச்சேன்னா உன் மாமியா வீட்டுல மறைச்சு வச்சிருக்க சொத்தை முதல் கொண்டு பிடிச்சிருவேன். எந்த ஒரு சிக்னலையோ எந்த ஒரு இதுலயோ மக்களை வந்து அன்பா சொல்லணும். லோக்கல்ல போறவனாலாம் ஹெல்மெட்டை போட்டுட்டு வா, குழந்தைக்கு போட்டு வா, பொண்டாட்டிக்கு போட்டு வான்னு சொல்ல முடியாது. நீதிபதிக்கே நான் கேள்வி கேட்கிறேன், ஐயா பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க ஹெல்மெட்டு போடணும்னு சொல்றீங்க. லைவ் கண்டினியூ ஆகுது. அவசர அழைப்பு சார்பாக நம்ம வந்து பாண்டிச்சேரி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. இந்திரா காந்தி மருத்துவமனைக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு, அவசரமா நம்ம போறோம். பொதுமக்களுக்கு எல்லாரும் இந்த லைவை முடிக்க போறோம், பாத்துங்க. அனைத்து துறை அதிகாரிகளும் ஐயா எங்க மேல கோச்சிட்டு புண்ணியம் கிடையாது. நீங்க இதுக்கு மேல செய்ய வேண்டியதை, அது நீதித்துறையா இருந்தாலும் சரி எந்த துறையா இருந்தாலும் சரி, நாங்க வாரி அடிக்கிறது அசிங்கத்துல அடிச்சிட்டோம்னா நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க மேல கோச்சிக்காதீங்க. தயவு செய்து என்ன சொல்றேன்னு கேட்டா, A to Z எத்தனை மக்கள், எத்தனை வியாபாரிகள், எத்தனை கடைக்காரர்கள். இப்போ வண்ணாரப்பேட்டையிலே எங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த கேஸை நான் தான் எடுக்கிறேன். இப்ப ஒரு ரூபாய் செலவு இல்லை. அவங்கள்ட்டேருந்து வந்து ஒரு அந்த ஆடியோ வீடியோ வரட்டும்னு பாக்குறோம். காவல்துறை சொல்றேன், இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி, எஸ்ஐயா இருந்தாலும் சரி, ஒரு ஆள் லஞ்சத்துறை பிடிச்சாலே ஒரு ஆள் தான் பிடிக்கும். யூடிஐ முருகன் லஞ்ச ஒழிப்பு சங்கம் பிடிச்சுன்னா கூண்டோட தூக்கிடுவோம். ஆனா நாங்க மார்க் அடிச்சோம்னா நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆக முடியாது. இரண்டாவது பனிஷ்மெண்ட் உங்களுக்கு என்ன சொல்றோம், காவல்துறையா இருந்தாலும் சரி, ஆர்ஐ, தாசில்தார், விவோ யாரா இருந்தாலும் சரி, லைவை முடிக்க போறோம் ஏன் உங்கள்கிட்ட விரைவா பேசுறோம். பொதுமக்களையோ ஒரு இதோ வந்து நீங்க வாங்கிட்டுனா எங்களுக்கு கம்ப்ளைண்டே கிடையாது. சட்டங்கிறதே ஒண்ணு கிடையாது. திருடுறவனை பூரா அந்த நீதிபதி இருந்தாலும் சரி எல்லாம் வாடப்படாதான். ஐயா கோச்சிக்காதீங்க. ஏன் இதை சொல்றோம்னா, சீக்கிரட் ஆப்ரேஷன் பயங்கர பவரை கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. நம்ம நாடு வந்து நல்லா வரணும். ஒவ்வொருத்தவங்க லஞ்சம் வாங்குறவங்க நீங்க வந்து மிலிட்ரியா மாறணும். நம்ம ராணுவ அதிகாரின்னு நினைச்சுக்கணும். ராணுவ அதிகாரியெல்லாம் வந்து எத்தனை பேர் தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கு போயிட்டே இருக்கீங்கன்னா நாங்க எப்பயா உங்களை வேட்டையாடுறது? அதனால ஒரு ஏரியாவில் நடக்குதுன்னா இது சாதாரணமா நடக்காது. இதுக்கு மேல இன்னும் 15 நாள் தான் டைம். எல்லா கலெக்டரும் வந்து அவங்கவுங்க மாவட்டத்துல வந்து பூரா லஞ்சத்தை பூரா எல்லாமே ஸ்டாப் பண்ணிடணும். எங்களுக்கு பஸ்ஸில் சலுகை கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து எந்த புண்ணியமும் கிடையாது ஐயா. என்னதான் நீங்க சோறே போட்டு வளர்த்தாலும் நாய் நன்றியா இருக்கும், நாங்க வந்து நன்றியா இருக்க மாட்டோம். தப்பு செஞ்சீங்கன்னா உங்களை கடிச்சிருவோம் லப்புக்குன்னு. அப்ப இதுல ஒரே ஒரு பாயிண்ட் நாங்க என்ன இதுல பதிவு பண்றோம்னா, இந்த லஞ்ச ஒழிப்பு சங்கம் யூடியூப் சேனலு நம் மக்களுக்கானது, நாட்டை வல்லரசா கொண்டு வர வேண்டியது. இனி வர காலங்களில் எந்த ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ லட்டி எடுத்துட்டு பொதுமக்களையோ டீ கடைக்காரங்களையோ 10 மணி மேலே ஆயிடுச்சு கடை சாத்துன்னு யாருமே செய்யக்கூடாது ஐயா. அவங்க இருக்கிற பொருளை வித்துட்டு போகட்டும், அன்பா போகணும். பண்ருட்டிலேயோ எச்சரிக்கிறேன், மைக்கில் பிடிச்சி அலௌன்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கே வந்து பில்லை போட்டுருவீங்க, ஆட்டோமேட்டிக் எப்படி போடும்? ஒரே விஷயம் சொல்றேன், அனைத்து காவல்துறைக்கும் சொல்றேன், அனைத்து அதிகாரிகளும் சொல்றேன், நீங்க என்ன பிடிக்கிறீங்கிறது முதற்கொண்டு நாங்க வந்து அமெரிக்கா சேட்டலைட் இது. நீங்க 10 வருஷத்துல கணக்கு எடுத்தாலும் கணக்கு கொடுத்துருவோம். சும்மா கொத்தனார் வேலை செஞ்சவன், மாடு மேய்ச்சவன், மணி அடிச்சவன், கோயிலில் வச்சவனுக்கெல்லாம் வெப்சைட் சிஐடி ஆஃபீஸர்னு பயங்கரமா கொடுத்துருச்சு. பேப்பருக்காரனா வருவான், குப்பை பொறுக்கிறவனா வரணும், எவன் வேணும் வருவான். இது வந்து எதுக்குமே பண்ணாது. என்ன இப்போ நீ சுட்டாலும் வந்து அவனுக்கு வந்து கவலை கிடையாது. நாட்டுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் இந்த லஞ்சங்கிற புற்றுநோயை அறுக்கவும் நாங்கள் அரும்பாடுபட்டு வருகிறோம். நமக்கு யூடிஎம் முருகனுக்கு வந்து அவசர அழைப்பு ஒன்று மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கு. விரைவாக நாங்கள் வந்து கிளம்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையாக இருக்கிறதுனால இந்த லைவை முடிக்க போகிறோம். இனி 15 நாளுக்குள்ள அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் பாண்டிச்சேரியும் சேர்த்து ஒரு காவல் நிலையத்தில் நடக்குதுன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை நாங்கள் கொடுக்குறோன்னா மொத்த பேரையும் பூரா தூக்கிடணும். பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து யூடியூப் முருகன் யூடியூப்ல போட்டு லைவ் காமிச்சிட்டோன்னா மாவட்ட ஆட்சியர்கள் என்ன செய்யணும்? அவன் அவருக்கு சொந்தக்காரா இருந்தாலும் சரி, பந்தக்காரா இருந்தாலும் சரி, கட்சிக்காரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, A to Z இன்ஸ்பெக்டர்ல இருந்து எழுதுற பேப்பர் பேனா முத கொண்டு தேவையில்லை அந்த ஸ்டேஷனுக்கு. கலால் ஸ்டேஷன் சொல்ற இடத்துல காலி பாட்டில் மட்டும்தான் இருக்கு, சரக்கை காணும். 10 வருஷத்துக்கு உள்ள பாட்டில் கணக்கை கொடுக்கணும் யூடிஎம் முருகனுக்கு. நீ இதெல்லாம் எப்ப நான் இப்ப கேட்க மாட்டோம். யாரையாவது நீங்க தப்பா யூஸ் பண்ணி அடிச்சு போட்டு இது பண்ணீங்கன்னா அப்பதான் உங்களை வந்து சேர்த்து வச்சு அடிப்போம். போக்குவரத்து துறையில வந்து சிக்னலை போடுறீங்க, நீதிபதி அவர்களெல்லாம் போகணும். யாருக்கு வேணாலும் நீங்க ஃபைனை போடணும். 200 ரூபா தான் அவன் வீட்டுல குடும்பத்துல இருக்கும். அவன் 20,000 ரூபா ஃபைன் போட்டா எப்படி ஐயா கட்டுவான்? எப்படி கட்டுவான்? அவன் பைக்கை எடுத்து கொண்டு போட்டு குப்பையில போட்டு மண்ணா மக்கி வீணா தான் போவான். இப்படி ஒரு சட்டம் இருக்கவே கூடாது. நீங்க பிடிச்சா கூட சரி, ஆட்டோமேட்டிக்கா பில்லை எப்படி போடும்? பிறகு கூட பிடிக்காம போவோம் வண்டி. ஐயா வந்துகிட்டு இருக்கான் ஒருத்தன், திடீர்னு சிக்னல் விழுது, இந்த சிக்னலை தாண்டி போறான், எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்கா விழுவாங்க? இந்த காவல்துறையை வன்மையா கண்டிக்கிறேன். ஐயா நீங்க அந்த அன்னைக்கு பேசுறீங்க, உங்க ஏரியாவில தான் யூடிஎம் முருகன் இருக்க. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மைக்கில் அலௌன்ஸ் பண்றீங்க, ஹெல்மெட்டு போடலைன்னா சிக்னலை மீறி வந்தாக்கா பூரா ஆட்டோமேட்டிக் பில்லு போட்டுருன்றீங்க. சட்டப்படி தப்பையா, மக்களை வதைக்கக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. பிறகு கூட பிடிக்காம வண்டி போவோம். அவனுக்கு என்ன சூழ்நிலை என்னன்னு பார்க்கணும், அவன் குடும்பத்துல உள்ளதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். நீதிபதிக்கும் சரி, இருக்கிற வண்டியை பூரா மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும் ஐயா. இதெல்லாம் வாங்கி நீங்க ஒரு போலீஸே இருக்காது. ஒரு போலீஸுக்காரங்க ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கலாம்னு சொல்ல முடியுமா ஐயா? ஆனா ஒரு ராணுவ வீரர்கள் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கலாம்னு என்னால சொல்ல முடியும். ஒரே ஒரு போலீஸ்காரங்க ஒரு ஸ்டேஷன்ல எவ்வளவு வெக்கக்கேடு. நீங்க எல்லாம் போய் மைக்கை பிடிச்சிக்கிட்டு கோட்டை தாண்டி போயிடும், அதை தாண்டி போயிடும். அன்பா சொல்றேன், பண்ருட்டியை பயங்கரமா எச்சரிக்கிறேன். அந்த பண்ருட்டி சிக்னல்ல கடலூர் ரோடுல வந்து நீங்க அலௌன்ஸ் பண்ணவங்க 2 நாளைக்கு முன்னாடி டிஸ்மிஸ் பண்ணணும். பண்ருட்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்தான் இப்ப ஃபுல்லா தூக்க போறான். அடுத்த டிராபிக் போலீஸே இருக்காது. என்னய்யா நீங்க ரவுடித்தனம் பண்றீங்க? மைக்கில் அலௌன்ஸ் பண்றீங்க பண்ருட்டியில என்னென்ன பண்றீங்க? நீங்க எல்லை கோட்டை மீறி வந்து தாண்டி போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா போட்டுரும் பில்லு. எப்படி போடும் ஆட்டோமேட்டிக்? ஆட்டோமேட்டிக் இல்ல, நான் சொல்லிட்டே உனக்கு பில்லு போடுறேன், உங்களை வீட்டுக்கு அனுப்பிவிடுவோம். ஞாபகம் வச்சுங்க ஐயா. எந்த ஒரு மக்களையும் பயமுறுத்தவோ இது பண்ணக்கூடாது. ஹெல்மெட் வந்து லோக்கல்ல வரவங்கலாம் வந்து போடணும்னு அவசியமே கிடையாது. நான் நீதிபதியே கண்டிக்கிறேன். ஹெல்மெட்டுன்னு ஒண்ணு போட்டு தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லா வந்து கொள்ளடிக்கிற மாதிரி நீதிபதியை சந்தேகப்படுறேன் நான். யூடிஎம் இருக்கான். கேள்விக்கு பதில் இருக்கா? ஒரே ஒரு விஷயம் நீதிபதி கேட்கறான். 2-4 புள்ள இருக்கு ஒரு வீட்டுல, அந்த குழந்தை குட்டிக்கெல்லாம் போட முடியுமா? உழுந்தா அது தானே இறந்துரும், உயிர் போயிடும். ஒரு ஆக்கி விபத்து நடக்குது, பிறந்த குழந்தைக்கு ஹெல்மெட் போட முடியுமா? ஐயா நிறைய சட்டத்தை வந்து யாரையா மதிச்சு ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கலாம் நீதிபதி சொல்ல முடியுமா? ஒவ்வொரு உங்க மாவட்டத்தை நீதிபதி கேட்கிறேன், உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு வாங்கிறீங்க நான் சொல்லட்டுமா யூடிஎம் இருக்கான்? ஐயா போடுற சட்டம்லாம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் தளர்த்து போடணும். ஏழை எளிய மக்கள் ஒரு உத்தவம் கூட பாதிக்கக்கூடாது ஐயா. இன்னைக்கு எல்லார் வீட்டிலும் வண்டி வாகனம் வந்துடுச்சு. ஒரு ஆம்புலன்ஸே வந்து குறுக்கு வழியில போனாதான் வந்து இது பண்ண முடியும். அதுக்கு வந்து சிக்னலை மீறிட்டேன்னு சொல்ல முடியுமா? வரவன் எந்த சூழ்நிலை வரான், அவன் எப்படி வரான் என்னன்னு தெரியாது ஐயா. தயவு செய்து சொல்றேன், இந்த நீங்க பில்டா விடுற போலீஸுக்காரங்களாம் அந்த ஊட்டை உடைக்கிறான் பூட்டை உடைக்கிறான்னு அவனை கண்ணு வீழ்ச்சி கண்டுபிடிச்சி நம்ம இது பண்ணுங்க. இந்த பூட்டை உடைக்கிறவங்களாம் சில போலீஸுக்காரனே உடைக்கிறான்னு தான் நான் சந்தேகப்படுறேன் ஐயா. நாங்க அடுத்தது அவங்கள பிடிக்க போறோம். வெளி திருடம் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ஒரு 10% தான் இருக்கு. அடிச்சா அந்தமான போயிடணும் யாரா இருந்தாலும். சும்மா வந்து மக்களை வதைக்க கூடாது. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே பயங்கர திருடன் இருக்கான். அவனுங்க தான் வந்து இந்த பூட்டை உடைக்கிறதா ஒரு சர்வே வந்துகிட்டு இருக்கு லேசா. வெளி திருடன் வர்றது வந்து கம்மி, ஏன்னா எவிடன்ஸே இல்லை. பக்கா பிளான் பண்ணி பக்காவா அடிக்கிறான். அதனால தயவு செய்து என்ன சொல்றேன், இன்னைக்கு கலெக்டர் வரைக்கும் திருடனா இருக்கான். எந்த பக்கம் போறது எவன்கிட்ட சொல்றதுன்னு மக்கள் தவிக்கிறாங்க. இதுக்கு மேல இருக்கிற ஆளு நல்லா இருக்கணும். நல்லா இல்லைன்னா இதுல வந்து மரண தண்டனை இருக்கு, ஆயுள் தண்டனை இருக்கு, சிறை தண்டனை இருக்கு, என்ன ஆண்மையை அகற்றுறது கூட இருக்கு.
பெண்களும் நீங்க அதிகமா தப்பு பண்ணக்கூடாதுமா. நீங்க பெண்களும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நிறைய பண்ணீங்கன்னா நிறைய சட்ட சிக்கல், அனைத்து துறையுமே நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க வாங்கினதை எங்கேயுமே மறைக்க முடியாது, வெளிநாட்டுல பதுங்க வைக்க முடியாது, எங்கேயுமே ஒண்ணுமே பண்ண முடியாது ஐயா. இது நீதியோட ஆண்டு ஐயா. அதர்மம் அழிஞ்சிரும், தர்மம் ஜெயிக்கும். நீ வாங்கின சம்பளம் மட்டும்தான் ஐயா நிலைச்சு நிற்கும், அதுவும் சேர்ந்து போனாலும் போயிடும், அடிச்சுட்டு போயிட்டு. ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஹெல்மெட்டுங்கிறத பாண்டிச்சேரிலையும் சொல்றேன் ஐயா, சில தளர்வு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எவ்வளவு இப்போ போலீஸ்காரன் என்னைக்கு லஞ்சம் ஒரு ரூபா வாங்கலைன்னு உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு மாவட்ட ஆட்சியர் சொல்றாரோ அன்னைக்கு உன் சட்டத்தை போடு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒருத்தவங்க கூட லஞ்சம் வாங்கலைங்க, நேர்மையா இருக்கான் அப்படின்னா அந்த ஹெல்மெட்டை கொண்டு வாங்க ஐயா, ஹெல்மெட்டு சட்டம் போடுங்க, மேற்கொண்ட போடுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் திருட்டு நடந்துக்கிட்டு ரூல்ஸை போட்டீங்கன்னா இது நல்லா இருக்காது ஐயா. உள்ளுக்குள்ள வர ராணுவ ஆட்சி வந்தாலும் வந்துடும். பொதுமக்களை என்ன அன்போடு என்ன கேட்குறோன்னு கேட்டா, மக்கள் நல்லா பார்த்துங்க, அடுத்தது நோட்டாவை குத்துங்க. நோட்டோன்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு கேட்டா ராணுவ ஆட்சி. இவனை வந்து சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை உங்களுக்கு அப்படின்னு தெரிவிச்சிங்கன்னா வேற ஒன்றும் இல்லைம்மா, நோட்டோங்கிறது இராணுவத்தோட சின்னம், அது இராணுவத்துக்கு உள்ள ஆட்சி தான் வந்துடும். அது சப்போர்ட் அதிகமாக குத்துனீங்கன்னா செஞ்சு பாருங்க. எந்த ஒரு நீதிபதியும் சொல்றேன் ஐயா, உங்க மாவட்டத்துல நீ ஹெல்மெட் கேஸ் அது இது லொட்டு லொசுக்குன்னு போட்டீங்கன்னா அந்த போலீஸ்காரன் A to Z 10 வருஷத்துக்கு நீதித்துறை அந்த பாட்டில் எண்ணி கொடுறான்னு கேளு. ஒருத்தன் கொடுக்குறானா பாருங்க. 10 வருஷத்துக்கு பிடிச்ச வண்டி பைக் எல்லாம் இன்ஜின் இருக்கான்னு பாருங்க. என்னென்னையா பண்ணல, என்ன பண்ணல, யாரு ஒரு ரூபா வாங்காம இருக்கா? நீதிபதி வாங்காம இருக்கீங்களா? ஏதோ ஒருத்தவங்க இருக்கீங்க, 2 பேர் இருக்கீங்க ஐயா. அன்போடு சொல்றோம், தயவு செய்து இந்த ஹெல்மெட் கேஸ்ன்னு ஒருத்தன் போட்டு இந்த அலோன்ஸ் பண்றாங்க அந்த பண்ருட்டில, வண்டி போனா பிடிச்சிருவான்னா அவனுடைய சூழ்நிலையை பார்க்கணும். உனக்கு சட்டம் போட்டவனே பிடிப்போம். சட்டம் போட்ட நீதிக்கு ஏதோ பங்கு போற மாதிரி அடிச்சு நாங்க எல்லாத்தையும் தூக்கி அசிங்கப்படுத்துறோம் ஐயா. ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், திரும்பியும் நீதித்துறையை கேட்கிறேன், உங்களை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேலை வந்திருக்கு ஐயா. தயவு செய்து தப்பான ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடாது, தப்பான ஒரு இதை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் சரி, அது உயர் நீதிமன்றமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு சிவில் கேஸை கொண்டுட்டு வந்திருக்கோம் ஐயா. எல்லாம் தேவையா பையன் குச்சிக்காரி பையனை தப்பா நினைச்சக்கூடாது ஐயா. இந்த லைவ்ல அப்படி பேசியிருக்கோம். 50 வருஷத்துல செய்ய வேண்டியது 5 வருஷத்துல செய்யணும்னா எப்படி செய்ய முடியும்? தயவு செய்து சொல்றேன், மக்களை கேட்போம். கேட்டுட்டு அந்த மாவட்ட ஆட்சியரோட சேர்த்து தூக்கிடுவோம். விஜிலன்ஸ் பிடிச்சா ஒண்ணுதான் பிடிக்கும், ஒருத்தனை தான் பிடிக்கும். பணம் வாங்கும் போது அந்த பசையை தடவி ஏதோ தான் ஒண்ணு பிடிக்கும். இந்த யூடியூப் முருகன் மக்களோட தீர்ப்பே கம்ப்ளீட்டே கிடையாது. 10 பேர் கொடுத்தா ஒரு போலீஸ் ஸ்டேஷனை தூக்குவோம், 20 பேர் கொடுத்தா மொத்தம் அந்த மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸை தூக்குவோம், 30 பேர் கம்ப்ளைண்ட் வாய்மொழியில கொடுத்தாங்கன்னா அந்த மாவட்ட நீதிபதியை தூக்குவோம்.
அன்போடு கேட்குறோம் ஐயா உங்களை. இந்த சிக்னலை மீறி போயிட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சட்டம்லாம் போடக்கூடாது. இந்த சிகத்தை வாபஸ் வாங்குங்கிறேன். இப்போ குழந்தை பிள்ளைக்கு ஹெல்மெட் போடுவீங்களா? அப்போ ஹெல்மெட்டுக்காரனை ஊக்குவிக்கிற மாதிரி தெரியுது இது. மத்திய அரசு மாநில அரசு இது போடுறது ஹெல்மெட்டுக்காரங்கிட்ட ஒரு அமௌண்ட் ஏதோ வாங்கிட்டு நீங்க செய்யற மாதிரி தெரியுது ஐயா. யூடிஐ முருகனுக்கு சத்தியமா சொல்றேன் நான். நீதித்துறையே ஏதோ ஒன்று தப்பு நடக்குது, ஹெல்மெட்டுன்னு நீங்க அது போறீங்க, உங்க லஞ்சத்தை பூரா ஒழிச்சிருங்க ஐயா. உங்க மாவட்டத்துல உங்க மாநிலத்துல ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஹெல்மெட் கேஸ் போடுங்க. இல்ல ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் இருப்பாரு, அந்த இடத்துல எந்த அதிகாரியுமே இருக்க மாட்டான். தலாரியில இருந்து ஆரம்பிச்சு அந்த ஃபுல்லா சொல்றேன், எஸ்பி கூட இருக்க மாட்டாரு. தவறான ஒருத்தவங்களை நீங்க பிடிச்சி பயமுறுத்தக்கூடாது. அவங்கள்ட்ட 200 ரூபாயா இல்லையா வீட்டுல, ஒரு கையில கல்யாணத்துக்கு மொய் வைக்க போக காசு இல்லை, மக்கள்கிட்ட வருமானம் இல்லை, நீ எப்படி ஃபைனை போடுவ? நிறைய பணம் அடிக்கிறாங்க, கொள்ளடிக்கிறாங்கன்னா பரவாயில்ல. நிறைய பேர் இப்ப போலீஸுக்காரனே தான் திருடனாரு, இங்க பூட்டை உடைக்கிறீங்க. சர்வேல நாங்க எடுத்துட்டு இருக்கோம். நீங்க பார்த்தா அங்க பூட்டை உடைச்சிட்டா அங்க பூட்டை உடைச்சிட்டானுங்க. போலீஸ்காரனை சேர்ந்து ரவுடியை வச்சு வேலை செய்றீங்க. தொலைச்சி எடுத்துருவோம். அடிக்கிற அடியில அந்த மனு போயிடணும். அந்தந்த மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியில இருந்து டிஎஸ்பில இருந்து எல்லாம் சொல்றாங்க ஐயா, போலீஸ்காரனை வச்சு நீங்க பூட்டை உடைக்கிறீங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டு இடத்துல வடநாட்டுக்காரன் அடிக்கிறத வச்சு அப்படியே கணக்கு காட்டுறீங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதையா. நம்ம நாடு வந்து 50 வருஷத்துல உள்ள சாதனையை 5 வருஷத்துல முடிக்கணும்னா அனைத்து அதிகாரிகளும் பாடுபடணும், அனைத்து பேரும் நீங்க கஷ்டப்படணும் ஐயா. உண்மையா இருக்கிறவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறேன். தப்பு பண்றவங்கள கடவுளும் ஒருத்தவங்க இருக்காயா தண்டிச்சிருவான். நீ அடுத்தவங்க பணத்துல நீ வந்து சொகுசா வாழ முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க ஐயா. அன்போடு கேட்கிறோம். இந்த அலோன்ஸ் பண்றது, இந்த எல்லை மீறி போயிட்டான், கோட்டை மீறி போயிட்டான்னு அவங்களெல்லாம் நீங்க வந்து நிறைய ஃபைன் போட்டீங்கன்னா அவங்கள்ட்ட காசு இருக்காது, வறுமையில திக்குமுக்காடிடும். அந்த குடும்பம்லாம் நாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. 3 வேளை சாப்பாடு எல்லாம் இந்த கடலூர் மாவட்டத்துல 3 வேளை சாப்பாடு சரியா பேர் சாப்பிடலையா. பிள்ளைக்கு பீஸ் கட்ட முடியல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கடன் வட்டி கட்டணும், தண்டல் குழு பணம் கட்டணும். அவன் எங்கேயாவது போயிட்டு வந்தது கட்டுன்னு சொல்றான் குழு பணம். அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கு. யாரும் கோச்சிக்க கூடாது இதை. இந்த வீடியோவில் எந்த விதமான இதையும் சொல்லலை. நாங்க நசுக்கி போட்டுட்டு வான்னு சொல்லி இன்னைக்கு அடி வாங்கிட்டு வந்து நாங்கள் வேலை செய்யறோம்னா எதுக்கு? நம்ம நாட்டுக்காக, நம்ம இந்தியங்கிறதுக்காக. 40 வருஷம் எனக்கு ஒண்ணுமே செய்யல. இந்த கீழநம்பட்டு கிராமத்துல பிறந்தவன் நான். இந்த தலாரிங்கிறவன் என் தாய் இறந்தது கூட ஒரு 6000 ரூபா வாங்கிட்டானோ லஞ்சம். நேரடியாக கொடுத்து வீடியோ எடுத்து எல்லாமே அனுப்பி வச்சேன். இன்னைக்கு அவன் பொண்டாட்டியை கூட கேட்டிருக்கோம். ஏன்னு கேட்டா அது நான் நேரடியாக சம்மந்தப்பட்டது.
எனக்கு வந்து 100 மடங்கு கொடுறாங்கிறேன், 1000 மடங்கு கொடுக்குறாங்கிறேன். அந்த கீழ்நம்பட்டில் ஜே சுப்பிரமணியன்னு ஒருத்தன் 100 ரூபா வாங்கிட்டு போட்டான், அவனையும் விட்டு வைக்கல. எதுக்கு சொல்றேன்னா, உங்களை இந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்தாதான் பின்னாடி வரவன் தப்பு பண்ண மாட்டான். நீங்க வாங்கின காசை 2 பைசா வட்டி போட்டு திருப்பி கொடுக்கணும். நான் வந்து மீசையை முறுக்கிட்டுலாம் நீ போக முடியாது, தலையை குனிஞ்சிட்டு தான் போக முடியும் மக்கள்கிட்ட. எஸ்பியா இருந்தாலும் சரி, டிஎஸ்பியா இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அது பிரதமரா மோடியா இருந்தாலும் சரி, நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும், நல்லதை வந்து அன்போடு நான் வேண்டுகிறேன். இதை பிரதமருக்கும் நான் இதை சொல்லிக்கிறேன். லஞ்சங்கிறது நிறையா இருக்கு, இது இருக்கக்கூடாது. இந்த சிக்னல் ரூல்ஸ் எல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் கடுமையான கண்டிக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் 1 ரூபாய் லஞ்சம் வாங்கினா அவனுக்கு மரண தண்டனை அறிவிக்கணும். ஐயா மிலிட்ரிக்காரா இருக்கிற மாதிரி கோச்சிங் கொடுங்க ஐயா, இல்லைன்னா அனுப்புங்க ஐயா, நான் கொடுக்குறேன், தண்டனை நீங்க கொடுங்க. மரண தண்டனை கொடுக்க கூடாதுன்னு அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அத்தனை பேரும் நீங்க போனா எனக்கு ஒரு உசுர மொத்தமா போனா சங்கு ஊன்னு ஊத்திட்டு போயிடுவான் யூடியூப் முருகன். தயவு செய்து மக்களுக்கு நல்லது செய்யுங்க. எங்களுக்காக நாங்க எதுவுமே கேட்கல ஐயா. ஒவ்வொரு ஒயின் ஷாப்பை நிறுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை இருக்கு. வருமானம் போது அரசாங்கத்தை எதுவுமே குறை சொல்லல. முதிர்ந்த அரசாங்கம். மோடி கட்சிக்கு போயிட்டு நான் மோடிக்கு சப்போர்ட்டா போயிட்டு மோடி எனக்கு வந்து செஞ்ச உதவிக்கு நான் மோடியை நண்பராக எடுத்துக்கிட்டேன். நான் செய்கிற வேலை தமிழ்நாட்டுக்கும் என் தாய் நாட்டுக்கும் நான் வேலை செய்கிறேன். இவங்களெல்லாம் விசாரிக்கும் போது டிஎம்கே கட்சி வலுவான கட்சி நான் ஆதரிக்கிறேன். அண்ணாலாம் வந்து இந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல. அப்ப பெரியார் சொல்லியிருக்காரு, நம்ம தெருவுக்கு தெரு மைக்கில் போய் பேசினா ஒன்றும் வேலை முடியாதுப்பா, நம்ம போய் பார்லிமெண்ட்ல மேல போய் பேசினாதான் வேலை நடக்கும்னு சொல்லியிருக்காரு. நிறைய கஷ்டம், நிறைய தியாகம். இந்த லஞ்சம் வாங்கினவங்களாம் சிந்திக்கணும். எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அவங்க பண்ணலன்னா நீங்க வாங்குவீங்களா, நீங்க இருப்பீங்களா, எந்த நிலைமையில இருப்பீங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் ஆட்சி இருந்து நான் வெள்ளைக்காரன் ஆட்சியே இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருப்பீங்க? இவ்வளவு சுதந்திரம் உங்களுக்கு வந்து கொடுத்தது, சுவாச காத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்க வாங்குற சம்பளத்துல உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க பூ வாங்கி கொடுங்க. நீங்க லஞ்சம் வாங்குறது, அந்த காசை சாப்பிட்றது, கொடுக்குறவங்களோட நிறைய சாப்பிட்றதுக்கு சமையா சல்யூட் அடிக்கிறேன், அன்பா கேட்கிறேன். அவசர வேலை நிமித்தமாக இன்று நம்ம வந்து விருதாசலம் உளுந்தூர்பேட்டை போட்டு நம்ம இது போட்டிருந்தோம் போஸ்ட்டு. தயவு செய்து மன்னிக்கவும். நம்ம வந்து அவசரமா இந்திரா காந்தி மருத்துவமனைக்கு அழைப்பு வந்திருக்கு ஒரு ரகசிய வேலை விஷயமா. அதனால கடலூரும் பாண்டிச்சேரியும் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையில இருக்கும். இப்ப ரிப்ளை பண்றேன், அவசியம் பாருங்க. பொதுமக்கள் வந்து எங்கள்கிட்ட மனு கொடுங்க. அம்மா நம்ம என்ன சொல்றோம்னா, தலாரி ஒருத்தவன்ட்ட பச்சைனா நான் நம்ம தலாரியை தூக்கல, கலெக்டர் வரைக்கும் கலெக்டரை மட்டும் வச்சுட்டு மீதி அதிகாரி எல்லாரும் தூக்கணும். கலெக்டர் லஞ்சம் வாங்கல.
99% கலெக்டர் தூய்மையாக இருக்காங்க. கீழே இருக்கிற அதிகாரிங்க எல்லாமே வந்து இது பண்ணுறீங்க. முதலமைச்சர் அண்ணனுக்கும் பிரதமருக்கும் சொல்கிறேன், அந்தந்த ஸ்டேட்லேயும் யாராக இருந்தாலும் சரி, அரசியல் உள்ள வெளியில் கூப்பிடுங்கன்னு ரொம்ப சிக்கலாக போயிடும். எளிமையாக போகிறவங்களுக்கு வந்து ஈஸியாக எல்லா விஷயம் கிடைக்கணும். போலீஸு, எஸ்பி, இன்ஸ்பெக்டர்னா மொத்தம் அந்த ஸ்டேஷனை மொத்தமாக நாங்கள் தூக்கிடுவோம். எங்கள் மேலே வருத்தப்பட்டு புண்ணியம் கிடையாது ஐயா. இன்று வந்து விருதாசலம் உளுந்தூர்பேட்டை வந்து போட்டிருந்தோம். அதை வந்து இப்போ மாத்துறோம். அவசர நிமித்தமாக நம்ம இந்திரா காந்தி மருத்துவமனைக்கு போகிறோம். திரும்பி ஒரு பாஸ்வேர்டை போடுறேன். அந்த பாஸ்வேர்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நன்றி அன்போடு தெரிவிக்கிறேன். எந்த ஒரு இதாக இருந்தாலும் கமாண்டில் சொல்லுங்கள். பொய்யான மெசேஜ் கொடுக்காதீங்க. நாங்கள் விசாரிச்சுட்டு தான் நடவடிக்கை எடுப்போம். 10 பேர் சொன்னாங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனை தூக்குவோம். 20 பேர் சொன்னால் கலெக்டரை தூக்குவோம். 30 பேர் சொன்னால் நீதிபதியே தூக்கிடுவோம் அவங்கள சர்ச் பண்ணி. இனி வர காலத்துல நீங்க வாங்கின பரிகாரத்துக்கு ஏதாவது கொண்டு போய் ஏழைங்களுக்கு வீடு கொடுங்க, நிலம் கொடுங்க, ஏதாவது ஒண்ணு கொடுத்து நல்லது பண்ணுங்க ஐயா. ஜெய்ஹிந்த் என்று அன்போட முடிக்கிறேன். ஒரு உயிர் தான் போவோம், ஆனா ஒட்டு மொத்தமா அவங்கள காலி பண்ணிடுவாங்க. அன்புடன் யுடிஐ முருகன், லஞ்ச ஒழிப்பு சங்கம், எதற்கும் அஞ்சாத சிங்கம். சல்யூட், ஜெய்ஹிந்த்.